தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினருமான இரா. சம்பந்தன் எப்பொழுதும் இலங்கையின் ஆட்புல ஒருமைப்பாட்டுக்கு பங்காற்றியதாகவும் அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்பட வேண்டிய விதம் தொடர்பில் அவருக்கு தனியான நிலைப்பாடு இருப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். அதற்காக அவர் பல பணிகளை செய்துள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, ரா. சம்பந்தனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த காரியம் அவரின் பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பதே என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரா. சம்பந்தனின் மறைவு தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று விசேட உரையொன்றை நிகழ்த்தி இரங்கலை தெரிவித்த போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார். நான் இந்த உரையாற்றும் போது அன்று என்னுடன் பாராளுமன்றத்துக்கு வந்தவர்களில் எஞ்சியிருந்த எனது சகாக்களில் ஒருவரான பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் இப்போது எங்களுடன் இல்லை. மிகவும் கடினமான காலகட்டங்களில் அவருடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் ஆற்றிய பங்களிப்பை நன்றியுடன் நினைவு கூர்கிறேன். அவர் தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்திய போதிலும் அவர் எப்போதும் இலங்கையின் ஆட்புல ஒருமைப்பாட்டுக்காக பங்காற்றினார். ஒரு முறை அவர் என்னுடன் உரையாற்றும் போது, ரணில், நான் நாட்டை பிரிப்பேன் என்று நினைக்கிறீர்களா? நான் சிறுவனாக இருந்த போது 1948 நாடு சுதந்திரம் பெறுவதை பார்க்கச் சென்றிருந்தேன் என அவர் என்னிடம் குறிப்பிட்டார். அதனை காணும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. நம்மில் பலர் அப்போது பிறக்கவே இல்லை. ஆனால் அதிகார பகிர்வு தொடர்பில் அவர் தனித்துவமான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். அதை பற்றி விவாதம் செய்ய அவசியமில்லை. அவர் அதற்கான போதுமான பங்கை செய்துள்ளதாக நினைக்கின்றேன். அதனை நிறைவு செய்ய இன்னும் கொஞ்சம் பங்காற்ற வேண்டியுள்ளது. மேலும் அந்த வேலைகளை நிறைவு செய்வது அவருக்கு செய்யக்கூடிய மிக உயர்ந்த பங்களிப்பாக இருக்கும் என தெரிவித்துள்ளார்.
Honorable Speaker, I am sorry that when I am making this speech, one of my colleagues, the only colleague who came to Parliament with me, Mr. Sampanthan, is no longer here with us. He passed away on Sunday. He and I have worked together through difficult times, and I know the contribution he has made. One thing, though he was in the TULF and the TNA, he steadfastly stood for the territorial integrity of Sri Lanka. He told me, do you think, Ranil, I'll divide the country? As a small boy, I went to see independence in 1948. None of us has seen that. We were not even born, most of us. But he had his own views of how power should be shared. That there is no reason to fight on it, but I think he's done a sufficient amount of work that we have only a little more to finish, and the best contribution to him is to let us finish that work on devolution and decentralization. Thank you.
சம்பந்தனின் வாழ்நாளில் தமிழ் தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டுமென பல தடவைகள் கூறிய ஜனாதிபதி, குறைந்தது இவ்வருடம் ஒக்டோபரில் தனது பதவிக்காலம் முடிவடைய முன்னராவது அனைத்து மக்களின் சம்மதத்துடன் அதை தீர்த்து வைக்க முன்வர வேண்டுமென ஜனாதிபதியிடம் சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
Yeah, thank you, Speaker, I would like to express my gratitude to Mr. President and the Honorable Leader of the Opposition for the sentiments they expressed with regard to Honorable Sampanthan on behalf of the Tamil National Alliance. The President was pleased to remark that Mr. Sampanthan and he entered Parliament in 1977 together. The President had repeatedly said that during Mr. Sampanthan's lifetime, the Tamil national question should be resolved. Unfortunately, he has passed away, and I wish to appeal to the President and to the government that before the President's term ends in October this year, that this must be resolved to the satisfaction of all the people of this country. Thank you.
Thank you. ඔව් කිරිඇල්ල ඉක්මන් කරන්න.
Our deepest sorrow and sympathies to everyone in the Sampanthan family, and we all commemorate his laudable services to our motherland.
Thank you.